இன்றைய தினம் நம்முடைய திருத்தல யாத்திரை சிவனடியாருடைய அடியார் தான் நமக்கு இறைவன் காட்சி கொடுக்கக்கூடியவர். நம்முடைய இறைவனுக்கு நம்ம திருநீறு சாத்தி சிவாய நம. அப்படி அப்படிங்களா? இன்றைய தினம் திருமுறை திருத்தல யாத்திரை என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த திருத்தல யாத்திரையில் நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து இங்கே எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு மணிகண்டேஸ்வரருடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் நம்முடைய நால்வர் பெருமக்களுடைய தேவாரத்தையும் அந்த அருமையான பதிகங்களையும் இன்றைய தினம் இறைவன் முன்னால் நாம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய பெருங்கருணையும் நாமெல்லாம் முற்பிறவியிலே செய்த பெருந்தவமும் இதற்கு ஒரு சான்றாகும். இன்று நாம் வந்திருக்கக்கூடிய தலம் திருமால்பூர் என்றும் திருமால் பேரு என்றும் சொல்லக்கூடிய வகையிலே பெயர் பெற்ற ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்திற்கு இன்றைய காலத்திலே திரு மணிகண்டேஸ்வரர் என்ற பெயர் பெற்று விளங்குகிறது. இந்த சுவாமிக்கு நிறைய பெயர்கள் வந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ நாம் இந்த பிறவியில் சாமியை மணிகண்டேஸ்வரராக கும்பிடுறோம். இதற்கு முன்னாலும் இதற்கு பின்னாலும் நாம் எத்தனை பிறவியிலே மணிகண்டேஸ்வரரை நாம் தரிசனம் பண்ணியிருப்போம்னு தெரியாது. நாம் ஒரு பிறவியில் இந்த சுவாமியை தயாநிதீஸ்வரர் என்ற பெயரில் கூட நாம் தரிசனம் பண்ணியிருப்போம். அப்படி பல பெயர்களை பல யுகங்களாக இங்கே தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த திருமால்பூரினுடைய பெருமான் ஒவ்வொரு பிறவியிலும் சரி ஒவ்வொரு யுகத்திலும் சரி தன்னுடைய பெயரை மாற்றி மாற்றி இங்கே அருள்பாலித்து வருகிறார் என்பதுதான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் மணிகண்டேஸ்வரர் என்ற பெயரிலும் தயாநிதீஸ்வரர் என்ற பெயரிலே முற்பிறவியிலோ இல்லை எந்த காலத்திலேயோ இறைவன் அருள்பாலித்திருக்கிறார். பிரணவலேஸ்வரர் என்ற பெயரிலேயும் சதாரூபர் என்ற பெயரிலேயும் பவளமலையார் என்ற பெயரிலேயும் வாட்டம் தவிர்த்தார் என்ற பெயரிலேயும் மால் வணங்கி ஈசர் என்ற பெயரிலேயும் தீண்டா சிவந்தார் என்ற பெயரிலும் சாகீசர் என்ற சாகீசனார் என்ற பெயரிலேயும் இங்கே அருள்பாலித்து வருகிறார். இங்கே அம்மை அஞ்சனாட்சி அம்மையாகவும் கருணாம்பிகை அம்மையாகவும் இருந்து அருள்பாலித்து வருகிறார். இங்கே நமக்கு தல மரமானது இங்கே சொல்லப்படவில்லை. தீர்த்தமானது சக்கர தீர்த்தம் என்றும் பாலாறு என்றும் இங்கே சொல்லப்படுகிறது. வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார், திருமால், சந்திரன் முதலோர் இங்கே வழிபட்டு வந்திருக்கிறார்கள். மக்கள் வழக்கிலே இந்த ஊரானது திருமால்பூர் என்று வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த இடத்திலே திருமால் தவம் செய்து அவருக்கு பேறு கிடைத்ததினாலே இதற்கு திருமால் பேறு என்றும் இந்த தலத்திற்கு ஒரு பெயர் உண்டு. திருமால் வழிபட்டு சக்கராயுதம் பெற்ற தலமாதலின் இதற்கு அரிச்சக்கரபுரம் என்றும் ஒரு பெயர் உண்டு. இதெல்லாம் வந்து நமக்கு இந்த வரலாறு வந்து நாம் சிந்திக்கணும். ஏதோ கோயிலுக்கு வந்தோம், சாமி பேரை பார்த்தோம், போயிடக்கூடாது. இப்படி இந்த தலத்திலே திருமால் சக்கராயுதத்தை பெற்ற ஒரு சக்கரபுரம் என்ற பெயரும் இந்த தலத்திற்கு உண்டு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இத்தலத்திலே இறைவனுக்கு பல திருநாமங்கள் இருப்பினும் மணிகண்டேஸ்வரர் என்னும் திருநாமமே வழக்கில் உள்ளது. திருவீழி மேளைக்குரிய வரலாறு இந்த தலத்திற்கு சொல்லப்படுகிறது. அதாவது திருமால் நாள்தோறும் ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சித்து வழிபட்டார் என்றும், ஒரு நாள் மலர் ஒன்று குறைய தன் கண்ணையே பயிர் பறித்து இறைவன் திருவடியில் சாத்தி அர்ச்சித்தார் என்றும், கருணையே வடிவான இறைவன் திருமாலுக்கு பத்மாசன் என்ற நாமத்தை அருளி அந்த அத்தலத்திற்கு திருமால் பேறு என்றும் நாமம் விளங்க அருள் செய்திருக்கிறார் என்பது இந்த தர தல வரலாறு. இவ்வாறு வழிபட்டு தம் சக்கராயுதமான சுதர்சனத்தை திரும்ப பெற்றதற்காகவும் இந்த தலத்திலே திருமால் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் திருமால் உற்சவ திருமேனியானது ஒன்று ஒரு கையில் தாமரையும் மறு கையிலே கண்ணும் கொண்டு நின்ற கோலத்திலே இருப்பதை இங்கே நாம் காணலாம். இந்த நந்திக்கு பின்னாடி அவருடைய திருமேனியானது வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மூலவர் சிவலிங்க திருமேனி தீண்டா திருமேனி, குவளை கவசம் சாத்தியே அபிஷேகம் செய்யப்படுகிறது. இப்போ நாம் பார்க்கறதுக்கு உள்ள சாமி இருக்கிறார் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். வாயிலின் வெளித்தூணில் பசு ஒன்று சிவலிங்க திருமேனிக்கு பால் சுரந்து வழிபடும் சிற்பம் உள்ளது. இதோ இங்க இருக்கு, பார்த்துக்கலாம். அடுத்தது ஒரு புறம் வல்லபை விநாயகர் பத்து கரங்களுடன் காட்சி தருவது ஒரு அபூர்வ அமைப்பாகும். கூப்பிய கரங்களுடன் மூலவரை பார்த்தவாறு மகாவிஷ்ணு காட்சி தருகிறார்.
சந்நிதி வாயிலிலே கடந்து மண்டப தூண்களின் அம்பாள் வடிவில் பெருமானை வழிபடுவது முதலிய அரிய சிற்பங்கள் இங்கு உள்ளன. துர்க்கையின் திருமேனி மிகவும் அழகு வாய்ந்தது. அஷ்டபுஜங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தி அழகாக காட்சி தருகிறார் திருமேனி. மூலவருக்கு எதிரிலே மகாவிஷ்ணுவுக்கு தீபாராதனை முடிந்த பின்பு சடாரி சாத்தி தீர்த்தம் தரும் மரபு இங்கும் உள்ளது. ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் கிழக்கு நோக்கி காணப்படுகிறது. இந்த கோயில் காஞ்சிபுரத்திலிருந்து மிக அருகாமையிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. மாசி மாதத்திலே இந்த இடத்திலே பத்து நாள் பிரம்மோற்சவம் இங்கே சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த தலத்திலே அந்த மன்னர்கள் ஆண்ட காலத்திலே இங்கே இருக்கக்கூடிய பல நிலங்கள் எல்லாம் கோயிலுக்கு இங்கே எழுதி வைத்ததாக கல்வெட்டுகள் புராணங்கள் இங்கே சொல்லப்படுவது ஒரு செய்தியாகும். இதற்கு சான்றாக ராஜகேசரிவர்மன் காலத்திலே வைஷ்ணவர்களின் பதினெட்டு நாடு குறிப்பு பதினெட்டு நாடு குறிக்கப்படுகின்றது. மேலும் வண்டல் படிந்த நிலங்களை பற்றியும் பாலாற்றில் வெள்ளம் வந்ததை பற்றியும் இங்கு செப்பனிட ஆயிரம் கூலிகள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் பன்னெண்டு கோள் நிலம் கொடுக்கப்பட்டது பற்றியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு செய்தியாகும். இந்த தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமான் இரண்டு பதியங்கள் அருளி செய்திருக்கிறார். அப்பர் சுவாமிகள், திருநாவுக்கரசர் பெருமான் இங்கே ஒரு சில பதியங்கள் பாடல்கள் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அப்படி இருந்தும் அப்பர் சுவாமிகள் ஒரு மூன்று நான்கு பதியங்களை இங்கே அருளி செய்திருக்கிறார் என்பது மிகவும் அற்புதமான ஒரு செய்தியாகும். முதல் பதிகமாக திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த பணன் பண் பழந்தக்கராகம் என்று சொல்லக்கூடிய பண்ணிலே சுத்த சாவேரி என்கின்ற ராகத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பதிகம். நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி. என்னை விட்டீங்கன்னா நீ சாயந்தரம் வரைக்கும் ஒரே பதிகத்தை பாடிடுவேன். ஆனால் உங்களை எல்லாம் சீக்கிரமாக அடுத்த கோயிலுக்கு கொண்டு போகணும். இங்கே இருக்கிற ஆறு பதிகத்தையும் நான் முடிக்கணும். அதனால் நான் முதல்ல ரெண்டு வரி நான் பாடி பார்க்குறேன். அடுத்த ரெண்டு வரியும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் சரியாக பாடுற வரைக்கும் நான் விடமாட்டேன். அப்படி வரலன்னாக்க நான் பாடின வரியை தான் நீங்கள் பாடணும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.